ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுமாறும், அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய எமது ஹுத்துபா பிரசங்கம் ஒரு ஆச்சரியமான படைப்போடு நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பயணம் பற்றியதாகும். அந்த படைப்போடு ஒரு சிறியதொரு கதையைத்தான் இந்த ஹுத்துபாவில் உங்களுக்கு நாம் சொல்ல நினைக்கின்றோம். சகோதரர்களே, அந்த படைப்பு எம்மிடம் அனுமதி கோரி வரக்கூடியதல்ல. அலையா விருந்தாளியாக எம்மிடம் வந்து சேர்ந்துவிடும். வருவதற்கு வெட்கப்பட மாட்டாது. யாரையும் எந்த நேரத்திலும் எவ்வளவு காலம் சென்றாலும் கூட சந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. சில நொடிகளுக்கு பிறகு அல்லது சில மணித்தியாலங்களுக்கு பிறகு கூட அது எம்மை சந்திக்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் குறிப்பிட்ட இந்த படைப்பு என்பது அல்லாஹ் மிக பெரும் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக படைத்திருக்கக்கூடிய மரணம் என்ற படைப்பு தான். சகோதரர்களே, மரணத்தை அல்லாஹு தாலா மனிதனுடைய சோதனைக்காக படைத்திருப்பதாக அவனுடைய அருள் வேதத்தில் சொல்லுகின்றான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயா, வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் படைத்தான். லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நீங்கள் அழகிய முறையில் அமல் செய்பவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக. அன்பிற்குரிய சகோதரர்களே, எனவே இந்த மரணத்திற்காக தயார் செய்வது என்பது மனிதனுடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கின்றது. சகோதரர்களே, எப்போது இந்த மரணம் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் முடிவடைந்து விடுமோ, மரணத்தை படைத்ததற்கான நோக்கம் எப்போது முடிவடைந்து விடுமோ, அப்போது அல்லாஹ் இந்த மரணத்தையே மரணமாக்கி விடுவான். மரணம் அறுக்கப்பட்டு மௌத்தாக்கப்பட்டுவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மரணத்தை மறுமை நாளில் கொண்டு வரப்படும். அது ஒரு கொழுத்த ஆட்டினுடைய வடிவத்தில் இருக்கும். அப்போது சுவனவாசிகள் சுவனத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் அந்த மரணத்தை நிறுத்தி வைக்கப்பட்டு, யா அஹ்லல் ஜன்னா, ஒரு மலக்கு கூறுவார், சுவர்க்கவாசிகளே, ஹல் தஅரிஃபூன ஹாதா, இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்பார். சகோதரர்களே, அப்போது சுவனவாசிகள் தங்களுடைய தலையை உயர்த்தி பார்த்து, ஆம், இது மரணம் என்று கூறுவார்கள்.
மீண்டும் நரகவாதிகளை அழைத்து, நரகவாதிகளே, இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று அந்த மலக்கு கேள்வி கேட்பார். அவர்களும் தலையை உயர்த்தி பார்த்துவிட்டு, ஆம், இது மரணம் என்று சொல்வார்கள். அப்போது அந்த மலக்குக்கு கட்டளையிடப்படும் அந்த மரணத்தை அறுக்குமாறு, மரணம் என்ற தோற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டை அறுக்குமாறு அவருக்கு கட்டளையிடப்படும். அது அறுக்கப்படும். அப்போது அந்த மலக்கு சுவனவாசிகளையும் நரகவாசிகளையும் பார்த்து சொல்லுவார், யா அஹ்லல் ஜன்னா, சுவனவாசிகளே, ஹுலூதுன் ஃபலா மௌத், இதற்கு பிறகு மரணம் கிடையாது, என்றென்றும் இந்த சுவனத்தில் நீங்கள் நிரந்தரமாக இருக்கப் போகிறீர்கள். வயா அஹ்லன் நார், நரகவாதிகளே, ஹுலூத் நிரந்தரம், ஃபலா மௌத் மரணம் கிடையாது உங்களுக்கும் என்று கூறிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஅன்திர்ஹும் யௌமல் ஹஸ்ரா இது குதியல் அம்ர், தீர்ப்பளிக்கப்படக்கூடிய அந்த மறுமை நாளை அவர்களுக்கு நபியே நீங்கள் எச்சரியுங்கள். வஹும் ஃபி கஃப்லா, அவர்கள் மறதியில் இருக்கிறார்கள். வஹும் லா யுமினூன், அவர்கள் விசுவாசம் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்ற வசனத்தை ஓதி காட்டினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மரணம் நல்லவர் கெட்டவர் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லோரையும் பீடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோரும் மரணித்து விடுவார்கள். ஆனால் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அந்த மரணத்தின் பின் அவர்கள் எங்கு செல்லவிருக்கிறார்களோ அதுதான் வித்தியாசமாக இருக்கும். நல்ல மனிதனாக இருந்தால் நிரந்தர இன்பமுள்ள சுவனத்தின் பக்கம் செல்லக்கூடியவராக இருப்பார். கெட்ட மனிதனாக இருந்தால் வேதனைக்குரிய தண்டனைக்குரிய இடமாகிய நரகத்தின் பக்கம் செல்லக்கூடியவராக இருப்பார். எனவே சகோதரர்களே, மரணம் எல்லோருக்கும் வரும். மரணத்துக்கு பின் என்னவோ அதுதான் மனிதனுடைய முடிவாக இருக்கும். இந்த முடிவு எதை வைத்து தீர்மானிக்கப்படும்? உங்களுடைய ஈமான், உங்களுடைய யகீன், நீங்கள் இந்த உலகத்தில் செய்த நற்கர்மங்கள், இதை வைத்து தான் அது தீர்மானிக்கப்பட போகின்றது. அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் சொல்கின்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், எல்லா ஆன்மாக்களும் எல்லா உயிரும் மரணத்தை சுகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்கள் கூலிகள் மறுமையில்தான் நிறைவேற்றப்படும். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டும் தூரப்படுத்தப்படுவாரோ, வ உத்ஹிலல் ஜன்னா, சுவனத்தில் நுழைவிக்கப்படுவாரோ, ஃபகத் ஃபாஸ், அவர்தான் வெற்றியடைந்தவர். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் இன்பமே அன்றி வேறில்லை என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு புத்திசாலியான விசுவாசி, ஒரு விவேகமுள்ள புத்திசாலியான மூமினை பொறுத்தவரைக்கும் இந்த மரணம் வருவதற்கு முன்பு அதற்காக தன்னை தயாரித்து கொள்வான். யஹ்யா இப்னு முஆத் என்ற அறிஞர் கூறுகின்றார், ஒரு புத்திசாலியாக ஒருவர் கருதப்படுவதற்கு மூன்று பண்புகள், மூன்று தயாரிப்புகள் அவர்களிடம் இருக்க வேண்டும். இந்த உலகம் அவரை விடுவதற்கு முன்பு அவர் உலகத்தை விட்டு விடுபவராக இருக்க வேண்டும். கபருக்கு செல்வதற்கு முன்பு அந்த கபரை தயாரிப்பவராக இருக்க வேண்டும். அல்லாவை சந்திப்பதற்கு முன்பு அவனை பொருந்தி அவனை திருப்திப்படுத்துபவராக இருக்க வேண்டும். இந்த மூன்று பண்பும் புத்திசாலிகளுடைய பண்பு என்று யஹ்யா இப்னு முஆத் என்ற அறிஞர் கூறுகின்றார். அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணத்தை ஒரு மனிதன் நினைத்து வாழ்வது என்பது இந்த உலகத்தில் அவன் நல்லவனாக வாழ்வதற்கு அது துணை செய்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உபதேசத்தை எமக்கு சொன்னார்களோ அந்த உபதேசப்படி எம்மை வாழ வைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை அழித்துவிடக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைத்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு இந்த மரண சிந்தனை மிக பெரும் ஒரு மருந்தாக இருக்கின்றது. மனிதனை அமல் செய்ய வைப்பதற்கு மிக பெரும் தூண்டுதலாக இந்த மரண சிந்தனை இருக்கின்றது. எனவேதான் இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் உள்ளத்தில் நீங்கள் மறதியை பார்த்தால், நீங்கள் மறந்து அமல் செய்வதில் சோம்பரம் பெற்றவர்களாக இருப்பதை நீங்கள் கண்டால் மக்பராக்களுக்கு செல்லுங்கள், அங்கு சென்று உங்களுடைய உள்ளத்தை உயிர்ப்பியுங்கள். நிச்சயமாக மரண சிந்தனை மனித உள்ளத்தை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணத்தை மறந்து வாழ்வதுதான் மனித உள்ளத்தின் அழிவுக்கு காரணமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த உலகத்தில் மனிதன் மரணத்தை சிந்திப்பது என்பது அவனுடைய உறக்கத்திலிருந்து அவனை எழுப்பாட்டிவிடும், அவனுடைய சோம்பல் தனத்திலிருந்து அவனை உஷார்படுத்திவிடும், அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை தீர்த்துவிடும். எனவே சகோதரர்களே, மரணத்தை நினைத்து வாழ்வது நிச்சயமாக மனித வாழ்க்கைக்கு மிக பெரும் பலனை தருகின்றது. முன்னோர்களுடைய வார்த்தைகளில் உள்ளதுதான், சொற்ப நேரமாவது நான் மரணத்தை மறந்து வாழ்ந்தால் என் உள்ளம் பாழாகிவிடும் என்று கூறியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணத்தை நினைப்பது என்பது மனிதன் கவலை கொண்டு சோம்பேறியாக ஒரு ஓரத்தில் ஒதுங்கி விடுவது என்பது அர்த்தமல்ல. மரணத்தை நினைப்பது என்பது மனிதன் கவலை கொண்டு சோம்பேறியாக ஒரு ஓரத்தில் ஒதுங்கி விடுவதை குறிப்பது அல்ல. மரணம் மனிதனை செயல் புரிய வைக்கும். மரண சிந்தனை சகோதரர்களே, மனிதனுடைய நீண்ட பிரயாணமாகிய மறுமைக்காக அவனை தயார் செய்ய வைக்கும். எனவேதான் மரண சிந்தனை உள்ள மனிதன் அழகிய முறையில் செயல்படுபவனாக இருப்பான். அல்லாஹு தாலா இந்த மரணத்தை பற்றி சொல்கின்ற போது, ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், மரணம் வந்துவிட்டால் எனக்கு என்னை திருப்பி அனுப்புங்கள், நான் நற்கர்மத்தை செய்கிறேன் என்று வாழ்க்கையில் மரணத்திற்கு தயாரித்து கொள்ளாத மனிதன் இவ்வாறு கூறுவான் என்று அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, இந்த மரணம் மனிதனுக்கு எத்தகைய முன் அறிவிப்புமின்றி, எத்தகைய முன் அறிவித்தலும் இன்றி, எந்த விதமான அறிவிப்புமின்றி திடீர் என்று வரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே மனிதன் மரணத்திற்காக தன்னை தயாரித்து கொள்ள வேண்டும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், மனிதன் தான் எப்போது அந்த மரணத்தை சந்திப்பேன் என்று தெரியாத நிலையில் வாழ்வதன் காரணமாக இந்த மரணத்துக்காக தன்னை தயாரித்து கொள்வது என்பது அவனுடைய கடமையாகும். நான் வாலிபனாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், வயோதிபத்தில் தான் மரணம் வரும், வாலிபத்தில் மரணம் குறைவாகத்தான் ஏற்படுகின்றது, இந்த மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் இந்த மனிதனை ஏமாற்றி விடக்கூடாது என்று இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டும் என்று சொல்வது நிரந்தர சுவன வாழ்க்கைக்காக எம்மை தயாரித்து கொள்வதற்குத்தான். அல்லாஹு தஆலா சுவனத்தை பற்றி சொல்லும் போது, ஃபீ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமியை விடையெல்லாம், வானங்கள் பூமியை விடவுமெல்லாம் விசாலமான சுவனத்திற்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று மூமின்களுக்காக சுவனம் தயாரித்த நிலையில் இருப்பதாக சொல்கின்றான். எனவே இந்த சுவனத்திற்காக எம்மை தயாரிக்கும் முகமாகத்தான் இந்த மரண சிந்தனையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றோம். எனவே சகோதரர்களே, காலதாமதம் செய்யாமல் இப்போது இருந்தே எமது நிரந்தர வாழ்க்கையான அந்த மறுமை வாழ்வுக்காக நாம் திட்டம் தீட்ட வேண்டும். எமது மறுமை வாழ்வுக்கு எது பயனளிக்குமோ அதை செய்வதில் நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மறுமையில் மனிதன் இப்படி சொல்லி கவலைப்படுவான், யா லைத்தனி கத்தம்து லிஹயாதி, எனது இந்த வாழ்க்கைக்காக நான் முற்கூட்டி எதையும் தயாரித்திருக்க கூடாதா என்று மனிதன் கவலை கொள்ளக்கூடியவனாக இருப்பான். சகோதரர்களே, புனித அல் குர்ஆனில் மறுமையில் மனிதன் கவலைப்பட்டு சொல்லும் வார்த்தைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கின்றான். யா ஹஸ்ரதா அலாமா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லா, அல்லாஹ்வின் கடமைகளில் நான் குறை செய்தது எவ்வளவு எனக்கு கேட்டை ஏற்படுத்துகின்றது. வ இன் குன்து லமின சாஹிரீன், நான் கேலி செய்பவனாக அல்லவா இருந்தேன் என்று மறுமையில் தனக்குத்தானே அவன் பழித்துக் கொள்வான். இன்னும் அவு தகூல லவ் அன் அல்லாஹ ஹதானி, அல்லாஹ் எனக்கு வழிகாட்டியிருந்தால் லகுந்து மினல் முத்தகீன், நான் இரையச்சம் உள்ளவர்களில் ஒருவனாக இருந்திருப்பேனே என்று மறுமையில் மனிதன் கவலையாக கூறுவான். அவு தகூல ஹீன தரல் அதாப், தண்டனையை காணும் போது அந்த மனிதன் சொல்லுவான், லவ் அன்னலி கர்ரதன், உலகத்திற்கு மீண்டும் திரும்பி செல்லும் வாய்ப்பிருந்தால் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், நல்லவர்களில் ஒருவனாக நானும் ஆகிவிடுவேனே என்று இப்படியெல்லாம் மறுமையில் மனிதன் கூறுவான். ஆனால் அதனால் அவனுக்கு எந்த ஒரு பயனும் ஏற்பட போவதில்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மறுமையை பற்றி, மரணத்தை பற்றி நாம் பேசும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூற வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இமாம் அவர்கள் கூறினார்கள். சில நாட்களுக்கு முன்னால் இந்த பள்ளியினுடைய மிக பெரும் ஒரு முக்கியஸ்தராக இருந்த எமது அருமை தந்தை, எமது ஆசான் அஷேக் அப்துல்லா பின் உஸ்மான் அல் உமர் அவர்களை நாம் சில நாட்களுக்கு முன்பு இழந்து விட்டோம். சகோதரர்களே, அவர் சுமார் 60 ஆண்டு காலங்கள், சுமார் 60 ஆண்டு காலங்கள் இந்த பள்ளிவாசலில் இமாமாக, தொழுகை நடாத்துபவராக, ஹதீபன் பிரசங்கம் செய்பவராக, வதாஇயத்தன் இலல்லாஹி தஆலா அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பவராக, பல்வேறு உரைகள் மூலமாக மக்களுக்கு நல்லுபதேசம் கூறுபவராக இப்படி வாழ்ந்த ஒரு மனிதர். அல்லாஹ் அவருடைய கபரை பிரகாசமாக்கி அவருடைய பாவங்களை மன்னித்து உயர்ந்த நல்லடியார்களோடு சுவனத்தில் நபிமார்களோடு சாலிஹீன்களோடு ஷுஹதாக்களோடு அவரை அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். என்ன துன்பம் ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ் எதை பொருந்திக் கொள்வானோ அதை தவிர வேறு வார்த்தைகளை நாம் சொல்ல மாட்டோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்வுக்காக இருப்பவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே மீண்டும் செல்பவர்கள் என்பதை இமாம் அவர்கள் நினைவு கூறினார்கள். அதை தொடர்ந்து அன்பிற்குரிய சகோதரர்களே, மரணம் எங்களை திடீர் என்று தாக்கிவிடும். எனவே இந்த மரணத்துக்காக உங்களை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். உலக விவகாரங்களை பொறுத்தவரைக்கும் சகோதரர்களே, நீண்ட நாட்களுக்கு வாழப்போகும் மனிதனை போன்று அதற்கு தயாரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மறுமையை பொறுத்தவரைக்கும், மறுமைக்கான தயாரிப்பை பொறுத்தவரைக்கும் நாளைக்கு நீங்கள் மரணிப்பவர் போன்று உங்களை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். காலையாகிவிட்டால் மாலையை எதிர்பார்க்க வேண்டாம், மாலையாகிவிட்டால் காலையை எதிர்பார்க்க வேண்டாம். ஆரோக்கியமாக இருக்கும்போது உங்களுடைய மரண நேரத்திற்கான தயாரிப்பை, உங்களுடைய நோய்க்கான தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுடைய மரணத்திற்கான தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு கடமைகள், மற்றவர்களுக்கு பொறுப்புகள் நிறைவேற்றும் நிலையில் இருக்கிறாரோ சகோதரர்களே, மரணத்திற்கு முன்னால் அவைகளை நிறைவேற்றி கொள்ளட்டும். எவர் பாவக்கரையில் மூழ்கி பாவியாக இருக்கின்றாரோ தௌபாவுடைய வாயல் இப்போது திறந்தே இருக்கின்றது. எனவே தௌபாவின் மூலமாக அந்த பாவங்களை அவர் கழுகிக் கொள்ளட்டும். சகோதரர்களே, நாம் எந்த அமல்களை எமது வாழ்க்கையில் இறுதி நேரத்தில் செய்கின்றோமோ அதை பொறுத்துதான் எமது முடிவு ஏற்பட்டுவிடும். எனவே பேராசைகளை அதிகரித்து இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி மறுமையின் பாக்கியத்தை இழந்து விடாதீர்கள். எவர்களிடம் பேராசை கூடிவிடுமோ அவர்கள் அமல் செய்வதில் சோம்பரம் காட்டுபவர்களாக இருப்பார்கள். வகுல் அமலின் தக்ரஹுல் மௌத மின் அஜிலி, எந்த செயல்களெல்லாம் மரணத்தை உங்களுக்கு வெறுக்கச் செய்யுமோ சகோதரர்களே, எந்த காரியங்களெல்லாம் மரணத்தை உங்களுக்கு வெறுக்கச் செய்யக்கூடியதாக இருக்குமோ அவற்றை விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனளிக்கப் போவதில்லை.
நாளை செய்வோம், நாளை மறுநாள் செய்வோம் என்று நல்லமல்களை பிற்படுத்தாதீர்கள். அது ஷைத்தானுடைய சதியாக இருக்கின்றது. வாழ்வு என்பது சகோதரர்களே சில நாட்கள் தான், சில மூச்சுக்கள் தான். அது திடீர் என்று எம்மை வந்து சேர்ந்துவிடும். எனவே மரணம் வந்துவிட்டால் யாருக்கும் அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆன்மாவுக்கும் அதனுடைய மரணம் நேரம் வந்துவிட்டால் அதற்கு தாமதமளிக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள் வேதத்தில் கூறுகின்றான். இதை கூறி இமாம் அவர்கள் ஹுத்பாவுடைய கடைசியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக பிரார்த்தனை செய்து ஹுத்பாவை முடித்தார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.